Hi நண்பா, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அலுவலக உதவியாளர், தட்டச்சர் உட்பட பல்வேறு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்தவங்களும் தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் நேர்காணல் மூலமாக ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. 8 விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பது, இதற்கான விண்ணப்ப படிவம் அவர்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்லேயே கொடுத்துருக்குறாங்க. அதற்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் செய்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிடுங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கான விண்ணப்ப படிவம். ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தில் ஃபோட்டோ ஒட்டுவதற்கென்று தனியாக பாக்ஸ் இருக்கும். ஸோ அதில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒட்டிட்டு அதற்கு மேலே அட்டஸ்ட் பண்ணிவிடுங்க. Application for the post of. So நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியின் பெயரை எழுதுருங்க. ரைட்டுங்களா? ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்னா application for the post of office assistant. Typist பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்கன்னா application for the post of typist அப்படின்னு எழுதணும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியின் பேர் வந்து எழுதுருங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா name of the applicant in block letters, உங்களுடைய நேம் எழுதுருங்க. ஃபாதர்ஸ் நேம், மேலா ஃபீமேலான்றது எழுதுருங்க. அதுக்கடுத்த பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி, வயது, கம்யூனிட்டி, ஓசியா, பிசியா, எம்பிசியா, எஸ்சியா, எஸ்டியான்றது எழுதுருங்க. அட்ரஸ் ரைட்டுங்களா, ப்ரெசன்ட் அட்ரஸ் வித்து பின்கோடுடன் எழுதணும். பர்மனன்ட் அட்ரஸ் நிரந்தர முகவரி வித்து பின்கோடுடன் எழுதணும். ப்ரெசன்ட் ஒர்க்கிங் அட்ரஸ், இப்போ நீங்கள் வந்து வேலை பார்த்துட்ருக்கீங்கன்னா அதோடைய அட்ரஸ் எழுதணும். ரைட்டுங்களா? Mobile number, email ID, educational குவாலிஃபிகேஷனுடைய details வந்து எழுதணும். 10th, 12th, under graduation, post graduation, doctorate. ரைட்டுங்களா?
Name of the board, university, college, year of passing, major subject, ரைட்டுங்களா, பர்சன்டேஜ். ஸோ ஒவ்வொரு காலத்தையும் பூர்த்தி செஞ்சிருங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ். அனைத்து காலங்களையும் பூர்த்தி செய்த பிறகு மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுவிடுங்க. இப்போ பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் அட்டஸ்டு செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி, எந்த முகவரிக்கு விண்ணப்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா the Director of Agriculture, Directorate, IT Section, 4th floor, 1 Walajah Road, PWD Estate, Chepauk, Triplicane, Chennai, Tamil Nadu 600002 என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா என்வலப்பில் application for SPMU for the post of. So இந்த டேஷில் நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியின் பெயரை எழுத வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 30/3/2024. செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் எக்ஸாமினேஷன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையிலேருந்து இதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங்லாம் வந்து கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம ஒவ்வொன்றை நம்ம பார்க்கலாம். Business analyst 3 post. So இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா MBA with 5 years experience இருக்கணும். Maximum age limit 45 years. Financial analyst ஒரு போஸ்ட்டு. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா MBA finance with 10 years experience இருக்கணும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா maximum 45 years. Clerical assistant 2 post. So இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எனி டிகிரி வித் 3 முதல் 5 வருடங்கள் அனுபவம் இருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 40 இயர்ஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா help desk operator 10 post. So இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா any degree with 2 years experience இருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 35 years. Data entry operator 2 post. So இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா BSc computer science with 2 years experience இருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 35 இயர்ஸ்.
ஸோ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இதில் பார்த்தீங்கன்னா எனி டிகிரிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான போஸ்டிங் கொடுத்துருக்குறாங்க. எனி டிகிரிக்கு clerical assistant, help desk operator. இதுக்கு இந்த இரண்டு விதமான பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், ரைட்டுங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Data entry operator 2 post. So அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா BSc computer science with 2 years experience இருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து 35 years. Typist 2 post. So அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா must have passed the government technical examination typewriting by the higher grade in Tamil and English. English and Tamil higher with 2 years experience having 40 WPM in English and 30 WPM in Tamil. Maximum age limit பார்த்தீங்கன்னா 35 years. Accountant ஒரு போஸ்ட்டு. ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா MCom with 10 years experience இருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 45 years. Office assistant 2 post. So அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th, ரைட்டுங்களா? SSLC. Minimum age பார்த்தீங்கன்னா 18 years completed, ரைட்டுங்களா? ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா நோட்டிஃபிகேஷனுடைய PDF link நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்த வீடியோ மஸ்ட்டாக நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க.